பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக Thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி மலை தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை தடை செய்த திமுக அரசை கண்டித்து Madurai மாநகர் நரிமேடு பகுதியைச் சேர்ந்த தீவிர முருக பக்தர் சகோதரர் பூர்ணச்சந்திரன் தீக்குளித்து உயிரிழந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்றங்களின் மீது நம் அனைவருக்கும் முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இதுபோன்ற வருந்தத்தக்க முடிவை பூர்ணச்சந்திரன் அவர்கள் எடுத்திருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாக உள்ளது. ஒவ்வொருவரும் அவர்களது குடும்பத்தினருக்கு முக்கியம். இதுபோன்ற முடிவுகள் எப்போதும் எதற்காகவும் வேண்டாம் என்று அனைவரிடமும் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர் பூர்ணச்சந்திரன் அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தருமாறு Madurai பாரதிய ஜனதா சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். பூர்ணச்சந்திரன் ஆன்மா முருகன் திருப்பாதங்களை அடைய வேண்டிக் கொள்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.